தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவி கொண்டிருக்கக்கூடிய FENGAL புயல் காரணமாக சென்னையில ஒரே காத்து, சரியான காத்து, சரியான மழை, விட்டு விட்டு மழை, விட்டு விட்டு காற்று தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அதிபயங்கரமா சென்னையில வீசி கொண்டிருக்கிறது. ஏன்னா இப்ப நான் இங்க சென்னையில தான் இருக்கேன், அதனால உங்கள்கிட்ட சொல்றேன். இப்போ கரண்ட் எப்போ போக போகுதுன்னு தெரியல. கரண்ட் இருக்கிற வரைக்கும் நான் வீடியோ கொடுத்துருவேன். கரண்ட் போச்சுன்னா ஆடியோவாவது உங்களுக்கு நான் கொடுத்துட்றேன். இப்ப நம்ம இந்திய வானிலை ஆய்வு மையத்திலிருந்து காலை எட்டரை மணி ஆய்வுல அவங்க கொடுத்திருக்கக்கூடிய ஒரு செய்தி, முக்கியமான ஒரு செய்தியை கொடுத்திருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்கிறத இப்ப நான் உங்கள்கிட்ட சொல்றேன். அதாவது அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது கடந்த ஆறு மணி நேரத்துல இந்த FENGAL புயலானது தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா பதிமூணு கிலோமீட்டர் வேகத்துல நகர்ந்து வருவதாக சொல்றாங்க. அதாவது தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில நிலை கொண்டிருக்கக்கூடிய இந்த FENGAL புயலானது கடந்த ஆறு மணி நேரத்துல பதிமூணு கிலோமீட்டர் வேகத்துல நகர்ந்து வருவதாக சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இது புதுச்சேரிக்கு வடக்கு வடகிழக்கே வந்து பாத்தீங்கன்னா நூத்தி இருபது கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னையிலிருந்து தென் தெற்கு தென்கிழக்கே வந்து பாத்தீங்கன்னா நூத்தி பத்து கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த FENGAL புயலானது நீடிச்சிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. அப்ப நூத்தி பத்துனா ரொம்ப நெருக்கமா வந்துருச்சு, வடக்கே வந்துருச்சு. நம்மளுடைய இந்திய வானிலை ஆய்வு மையம் முன்னாடி என்ன சொன்னாங்க, இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நெருக்கமா இது புதுச்சேரிக்கு நெருக்கமா தான் வரும் அப்படின்னு சொன்னாங்க. இப்ப மகாபலிபுரத்துக்கும் காரை காரைக்காலுக்கும் இடைப்பட்ட பகுதியில் தான் கரையை கிடக்கும்னு சொன்னாங்க. அவங்க இது வரைக்கும் அதுல மாற்றமே பண்ணிக்கல, இப்ப வரைக்கும் அதுல உறுதியா இருக்காங்க. புதுச்சேரிக்கு மிக அருகாமையில் இன்று மாலையிலிருந்து கரையை கடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கரையை கடக்கும் போது தொண்ணூறு கிலோமீட்டர் வேகத்துல காற்று வீசக்கூடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்மளுடைய கணிப்பு நீங்க பாருங்களேன், தொடர்ந்து வடக்கு வடக்குன்ட்டு நம்மளுடைய சென்னைக்கே வந்துட்டாங்க. நான் அதான் சென்னை தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன். என்னுடைய கணிப்பு செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய, அதுவும் நான் குறிப்பா சொல்லிக்கிட்டே இருக்கேன், கல்பாக்கம், மகாபலிபுரம், குறிப்பாக அந்த பாலாறு, என் வீடியோ நீங்க போய் பாருங்க, எல்லாத்துலயும் சொல்லியிருப்பேன். பாலாறு வழியாக இது கரையை கடந்து செல்லும் அப்படின்னு நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். மேற்கு நோக்கியே பயணித்து உள் மாவட்டங்கள்லையும் வட உள் மாவட்டங்களையும் பலத்த மழையை கொடுத்து கொண்டே இது தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா பெங்களூரு, அதுக்கப்புறம் வந்து மைசூர் வழியாக தொடர்ந்து போய் அரபிக்கடல்ல இறங்கி அங்கேயுமே தீவிரமாக போகுது அப்படிங்கிறத நம்மளோட கணிப்பு. இப்போ பல மாடல்கள், உலக மாதிரிகள், குறிப்பாக ஐரோப்பிய மாடல், இப்ப இந்திய வானிலை ஆய்வு மையத்துடைய வானிலை ஆய்வு மையத்துடைய ரிப்போர்ட்டு, அதுக்கப்புறம் அமெரிக்கா மாடல் காட்டக்கூடிய செய்தியெல்லாம் பார்த்தா இது டிசம்பர் மூன்றாம் தேதி மாதிரி தான் இன்ன வரைக்கும் காட்டிக்கிட்டு இருக்கு. அதுல அது வந்து மாறவே இல்லை. இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அமெரிக்காவோட மாடலை பார்க்கும்போது டிசம்பர் மூன்றாம் தேதி ஆகுது. ரொம்ப நெருக்கமா இன்னைக்கு மாலையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இரவெல்லாம் ரொம்ப நெருக்கமா அந்த புயல் பெங் FENGAL புயலானது செங்கல்பட்டுக்கு மிக நெருக்கமா வந்துட்டு மறுபடியும் கிழக்கு நோக்கி போய் ஒரு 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 யூட்டன் போட்டு ஒரு ரெண்டு சுத்து சுத்திட்டு மூணாம் தேதி காலையில தான் இது கரையை கடப்பது போல தோணுது. அப்படிதான் அதுல அவங்களுடைய வானிலை பரங்கள் அப்படிதான் காட்டுறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இந்திய வானிலை மையம் சொல்வதை போல இன்று மாலை இந்த FENGAL புயல் கரையை கடக்க போதா, இல்ல ஐரோப்பிய மாடல் என்ன சொல்றாங்கன்னா அவங்களுமே வந்து பாத்தீங்கன்னா இன்று இன்று மாலை, இன்று இரவு, இன்று இன்று அதி நாளை அதிகாலையில வந்து பாத்தீங்கன்னா அது கரையை கடந்து செல்லும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எது நடக்க போகுது? எதா இருந்தாலும் இன்னும் நமக்கு மூணு நாளைக்கு எச்சரிக்கை தேவை. இன்னைக்கு ஒரு நாள், நாளைக்கு ஒரு நாள், நாளை மறுநாள், திங்கக்கிழமை வரைக்கும் நமக்கு எச்சரிக்கை தேவை. திங்கக்கிழமைனா இன்னைக்கு தேதி வந்து நவம்பர் முப்பது, டிசம்பர் ஒன்று, டிசம்பர் இரண்டு, இன்னும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து திங்கட்கிழமை வரைக்குமே எச்சரிக்கை தேவையா இருக்குங்க. தயவு செய்து சும்மா அனாவசியமாக வெளியில வர வேணாம். சென்னையே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பலத்த மழையை சந்தித்து கொண்டிருக்கிறது. அவ்வப்போது மழை திடீர்னு விட்டுருது, திடீர்னு பெய்யுது, திடீர்னு காற்று, திடீர்னு மழை இப்படின்னு இருந்து கொண்டே இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில நான் உங்களுக்கு என்ன சொல்றேன்னா, இது தொடர்ந்து நீடிக்க போகுது. அந்த இடத்துலயே இங்க வந்து நெருக்கமாக நம்மளுடைய செங்கல்பட்டு மாவட்டத்துக்கு மிக நெருக்கமாகவே நீடித்து ஒரு மழையை, பலத்த மழையை வந்து பார்த்தீங்கன்னா இன்று இரவிலிருந்து ப கடுமையான ஒரு மழையை வந்து கொடுக்க போகிறது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கொடுத்துருக்கக்கூடிய செய்தியே சொல்லிட்டேன். நம்ம வந்து எல்லாத்தோடைய கணிப்பையும் நம்ம பார்க்கணும். ஒரு ஒரு கணிப்பும் ஒரு ஒரு மாதிரி இருக்கு. என்ன நடக்க போகிறது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். கண்டிப்பாக இது புதுச்சேரிக்கு வடக்கே தான் கரையை கடக்க போகுது. நீங்க புதுச்சேரிக்கு அந்த பக்கம் கரையை கிடக்கும், புதுச்சேரிக்கு நெருக்கமாவே கரையை கிடக்கும் அப்படின்லாம் நான் சொல்லவே மாட்டேன். இப்போ வரைக்கும் நான் அதுல மாற்றமே இல்லை. என்னுடைய மா என்னுடைய கணிப்பு செங்கல்பட்டு மாவட்டம். செங்கல்பட்டுனா ஒருங்கிணைந்த சென்னை அப்படின்னு சொல்லிக்கலாம். இன்னைக்கு செ சென்னையும் செங்கல்பட்டும் ஒன்னாதாங்க இருக்கு. அதனால சென்னையும் செங்கல்பட்டும் ஒரு பெரிய பாதிப்பை சந்திக்கலாம். செங்கல்பட்டு மாவட்டத்துல கரையை கடக்க போற இந்த FENGAL புயல் காரணமாக திருவள்ளூர், சென்னை, அதுக்கப்புறம் காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், அதுக்கப்புறம் புதுச்சேரி வரைக்கும் இந்த கேப்ல தான் இது போக போகுது. இந்த கேப்ல போறனால உள் மாவட்டங்களா இருக்கக்கூடிய எது, ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த பக்கத்துல கள்ளக்குறிச்சிக்கு இந்த பக்கம் திருவண்ணாமலை, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, வேலூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, பெங்களூருடைய பகுதிகள், தொடர்ந்து மைசூர், இந்த வழியாக இது பயணிக்கும் என்று நம்ம எதிர்பார்க்கிறோம். இல்ல இது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் உள்ள கரையில ஏறினதுக்கு அப்புறம் செங்கல்பட்டு மாவட்டத்துல இந்த மகாபலிபுரத்துக்கு நெருக்கமாக அந்த கல்பாக்கத்துல கரையை ஏறினதுக்கு அப்புறம் சற்று தெற்கு நோக்கி அப்படி கொஞ்சம் இப்படி சேலம் வழியாக, அப்படியே கோயம்புத்தூர் வழியாக, பாலக்காடு வழியாக அப்படி கூட போகலாம். எப்படியோ ஆனா கரையை கடக்க போற இடம் இதுதான். இது வந்து பாத்தீங்கன்னா வடக்க கரையை கடக்கும், அந்த பக்கம் போய் கரையை கடக்கும், எந்த பக்கமும் கரையை கடக்க வாய்ப்பு இல்லை. இது அதிகபட்சம் செங்கல்பட்டு மாவட்டத்துல. ஆனால் இது கரையை கடக்கும் நாள் தான் இப்ப வந்து பாத்தீங்கன்னா கணிக்க முடியாம இருக்கு. இன்னைக்கு நவம்பர் முப்பதாம் தேதி, நாளைக்கு டிசம்பர் ஒன்றாம் தேதி, தொடர்ந்து இன்னும் ரெண்டாம் தேதி மூணாம் தேதி வரைக்கும் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கணிப்புகள் அமெரிக்கா மாடலுடைய கணிப்புகள் அப்படிதான் காட்டுது. என்ன நடக்க போகுதுங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம். விட்டு விட்டு காற்றுடன் கூடிய மிக பலத்த மழையானது சென்னையில பதிவாகிட்டு இருக்குங்கிற ஒரு செய்தியை சொல்லிக்கிறேன். கரண்ட் போயிடாம இருந்துச்சுன்னா நான் வீடியோ எப்படி கொடுக்கலாம், இல்லாட்டி ஆடியோவாவது கொடுத்துட்றேங்க. நன்றிங்க. மறந்துடாம இந்த வீடியோவை பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க மழையை இப்ப முடிஞ்சிருச்சு, அப்ப முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு, நம்ம வெளியில போலாம் அப்படின்ட்டு அனாவசியமா வெளியில வந்துடாதீங்க. சரியா? நன்றி, வணக்கம்.